அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நாம் பிருகுநந்தி நாடி ஒரு முறையில் உச்சமடைந்த கோள் நீச்சமடைந்த கோள் எப்படி பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. உதாரண ஜாதகம் நம்பர் 1, உதாரண பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. அதில் வந்து சூரியன் மேசத்தில் இருக்குது, சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்குது, மீனத்தில் சனி இருக்குது, சிம்மத்தில் ராகு இருக்குது. இதுக்கு பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சூரியன் வந்து மேசத்தில் இருந்தால் சூரியனுக்கு அது உச்ச வீடு, சூரியன் உச்சமாக இருக்காருன்னு சொல்லுவோம். அப்போ சிறப்பான பலனை தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு முடிவில் நாம் நல்ல பலனை சொல்லுவோம். அது தவறுங்க. பிருகுநந்தி நாடியில் ஒரு உச்சக்கோளுக்கு 2, 12 பகைக்கோள் இருந்ததுன்னா அந்த உச்சக்கோள் வந்து பலனை தராதுங்க. இதில் பாருங்கள், மேசத்தில் சூரியன் இருந்து மேசத்துக்கு 12ஆம் வீடான மீனத்தில் சூரியனுக்கு பகைக்கோளான சனி இருக்கிறாரு. அதே போல் மேசத்துக்கு 2ஆம் வீடான, அதாவது உச்ச சூரியனுக்கு 2ஆம் வீடான ரிஷபத்தில் சூரியனுக்கு பகைக்கோளான சுக்கிரன் இருக்கார். மேசத்துக்கு 5ஆம் வீடான சிம்மத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. இப்படி இருந்துன்னா உச்ச சூரியன் வந்து இரண்டு பகைக்கோள்களுக்கிடையே சிக்கி இருப்பதால் உச்ச சூரியன் பலம் இழந்த நிலையில் இருப்பார். அதனால் சூரியன் எந்த நல்ல பலனையும் தரமாட்டார், பாதிப்பான பலனைத்தான் தருவார். ஏன்னா திரிகோணத்தில் ராகு இருக்குது, 12ல் சனி இருக்குது, 2ல் சுக்கிரன் இருக்குது, சூரியனுக்கு எல்லாமே எனிமீஸ். அதனால் இது பலன் வந்து சூரியன் உச்சமாக இருக்குது, அதனால் இவர் அரசியலில் வருவார், இல்லை இவர் மெடிக்கலில் வருவார் அப்படின்னெல்லாம் சொல்கிறது தவறு. இனி அடுத்தது ஜாதகம் 2 பாருங்கள். இந்த பிறப்பு ஜாதகம். இந்த பிறப்பு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து துலாத்தில் நீச்சம். சூரியனுக்கு 2 2ல் வந்து செவ்வாய் இருக்குது, அதாவது விருச்சிகத்தில். சூரியனுக்கு 12ல் குரு இருக்குது, அதாவது கன்னியில். அதாவது துலா ராசியில் சூரியன் நீச்சம் அடைகிறாரு, அந்த வீட்டில் சூரியன் இருக்கார். அவருக்கு 12ஆம் வீடான கன்னியில் சூரியனுக்கு நட்பு கோளான குரு இருக்கிறாரு, 2ஆம் வீடான விருச்சிகத்தில் நட்பு கோளான செவ்வாய் இருக்கிறாரு. ஆகவே நீச்ச சூரியன் நல்ல பலனை தருவார். காரணம் என்னென்னா பாதிப்பான பலனை இது கொடுக்காது. காரணம் என்னென்னா நீச்ச வீட்டில் உள்ள சூரியனுக்கு நண்பர்கள் உதவியால் முன்னேற்றம் அடைவார். நண்பர்கள் வந்து குருவும் செவ்வாயும். அதனால் இது நீச்சமாக இருந்தாலும் இவருக்கு வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் இதுக்கு உண்டான பலன். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் வந்து இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.